பேசுங்க. நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
வணக்கம். தஞ்சாவூர்லேருந்து வரோம்.
தஞ்சாவூர்ல இருந்து. இன்னைக்கு வந்து செனமாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க, ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
ஆமாம். ஆமாம்.
அக்கா ஒய்ஃப், அவரு மச்சான், குடும்பத்தோட வந்திருக்கீங்க.
என் ஒய்ஃப், என் மச்சான். ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ வந்து செனமாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க நம்ம ஈரோடு மணிகண்டன் கிட்ட.
ஆமாம்.
எப்படி மாடு எப்படி பிடிச்ச மாதிரி இருக்குங்களா?
ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. இவர்கிட்ட வந்து மாடு எப்படி பேரம் பேசும்போது உங்களுக்கு டைரெக்டாக வச்சுட்டே பேசுகிறாரா?
இல்லை, டேரெக்டாக தான் அவங்கள்ட்ட பேசி விட்டாங்க.
டைரெக்டாக வச்சுட்டு பேசி வாங்கி கொடுக்குறாரு.
ஆமாம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இருந்ததுன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவருக்கும் பிடிச்சா தான் வாங்கி தருவார்.
ஆமாம்.
இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைமு.
ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம்.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாருங்க?
அதெல்லாம் நல்லா கொடுக்குறாரு.
நல்லா கொடுக்குறாரு.
ஆ.
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வர சொன்னார்? எத்தனை மணிலேருந்து வெயிட் பண்ணுறீங்க?
நான் அண்ணன் ஆறு மணிக்கு வர சொன்னாங்க.
ஆ,
ஆனால் நான் நாலு மணிக்கே வந்துட்டோம்.
நாலு மணிக்கே வந்துட்டீங்க.
ஆ, அண்ணன் ஆறு மணிக்கு வர சொன்னார்.
சரி சரி.
ஆனால் நாங்கள் நாலு மணிக்கே வந்துட்டோம்.
ம். எத்தனை மாடு வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டு இந்த மாடு செலெக்ஷன் பண்ணீங்க?
நெருக்கி பதினாறு மாடு எங்களுக்கு பார்த்தோம்.
ஆ
அதில் வந்து ஒரு எட்டு மாடு என் ஒய்ஃபுக்கு பிடிச்சிருந்தது.
சரிங்க.
அந்த எட்டு மாடு அண்ணன் வேணான்ட்டார்.
என்ன காரணம் சொன்னாருங்களா?
ஆ, சொன்னார்.
என்ன காரணங்க?
அது இப்போ வந்து அந்த மாடு வந்து மடி வீக்கம் இருக்கு, அது வந்து உதைக்கும்.
ஆ
அப்புறம் இன்னொரு மாட்டுக்கு வந்து அது இப்போ வந்து மடி பெருசாக தெரியும், வீட்டுக்கு போனோன்னா பால் கறக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நிறையா எல்லா மாட்டுக்குமே அந்த எட்டு மாட்டுக்குமே அவர் ஆன்சர் பண்ணார் எங்களுக்கு.
ஆன்சர் பண்ணிட்டாரு. ஏன்னா தெளிவாக சொல்லி வாங்கி கொடுக்கறது பெஸ்ட்டு. ஏன்னா வாங்கி கொண்டே நீங்களும் சிரமப்பட்டு இருக்கிறவங்களையும் சிரமப்பட்டு இது பண்ணிடுவார்.
ஆமாம்.
இப்போது செனமாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க நீங்கள், இது என்ன நிறமா சனைங்களா?
ஆமாம்.
நிறமா சனை.
இன்னும் ரெண்டு நாளில் குட்டி போட்டுரும்.
இப்போ எப்படி நீங்கள் விவசாயம் இல்லை மாடு வளர்த்துறதுக்கு வாங்குறீங்களா?
மாடு வளர்த்துருக்கவங்க தான்.
வளர்த்துறதுக்கு பால் தேவைக்கோசரம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, எப்படி ஃபோன் பண்ணு ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாருண்ணா?
அதெல்லாம் நல்லா கொடுக்குறாரு.
நல்லா கொடுக்குறாரு. இங்கே வந்ததுக்கப்புறம் பேசுகிறதெல்லாம் நல்லா பேசுகிறாங்க.
நல்லா பேசுகிறாங்க.
இதே மாடு வந்து உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டுக்கு வாங்கி தந்திருப்பாங்க?
ஐயா, அங்கே வாங்கினா எப்படியும் காசு கூட தாங்க வரும்.
சராசரியாக என்ன ரேட்டு வரும்?
அதான் கூட தான் வரும்.
கூடத்தான் வரும். சரி, இந்த மாட்டில் எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
எங்களுக்கு எப்படி வச்சுக்கிட்டாலும் குறைஞ்சது ஒரு ஏழாயிரம் வரைக்கும் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஏழு எட்டு ரூபாய்க்கு பக்கமாக மிச்சம் ஆயிருக்குங்களா?
ஆமாம்.
சரி சரி. அதே மாதிரி வாங்கி கொடுத்தோன்னே உடனே வந்து அனுப்பிச்சி விட மாட்டார்.
ஆமாம்.
இப்போ வாங்கினதுக்கப்புறம் எத்தனை மணி நேரம் ஆயிருக்குங்க?
இங்கே நெருக்கி இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே.
ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. இன்னொரு ரெண்டு மணி நேரம் கேரண்டி ஆயிரம் எப்படி இருந்தாலும். என்ன காரணம்னா வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க.
சரி சரி.
அதனால தான், வேற எதுவும் கிடையாது. இன்னும் எத்தனை நாளில் கண்ணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கண்ணா?
இன்னும் ஒரு மூணு நாளில் போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க.
மூணு நாளில் போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
சரி, இதுக்கு தீவன முறையெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டிங்களா?
இன்னும் கேட்கல. என்ன இன்னுமே தான்.
இன்னும் கேட்கல. ஏன்னா இந்த ஏரியாவில் ஒரு மாதிரி தீவனம் கொடுப்பாங்க, உங்கள் ஏரியாவில் ஒரு மாதிரி தீவனம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
அது தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
ஆ, தெரிஞ்சுக்கிறேன்.
இங்கேருந்து கொண்டு வரக்கெல்லாம் வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்களா?
ஆ, கொடுத்துட்டாங்க.
அது கொடுத்துட்டாங்க.
ஆ.
சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆ.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் சொல்லுண்ணா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
எடப்பாடிண்ணா.
எடப்பாடி. உங்கள் பேர்?
பேர் தனபால்.
தனபால். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
விவசாயம் தாங்க.
விவசாயம் தான். இப்போ வந்து மாடு வாங்கியிருக்கீங்க, கண்ணு மாடு ஒன்று.
ஆமாங்க.
இது எப்படி நாட்டு மாடு கிராஸுங்களா?
ஆமாம், நாட்டு மாடு கிராஸ் தாங்க.
நாட்டு மாடு கிராஸு. பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. கண் கண்ணு பொட்டை கண்ணோடைங்களா?
ஆ, பொட்டை கண்ணுங்க.
அதாவது கிடாரி கண்ணு. போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்?
இப்போ காலையில் தான் போட்டுச்சுங்க.
காலையில தான் போட்டிருக்கு.
காலையில் தான் போட்டுச்சு.
பால் அளவெல்லாம் எத்தனை சொன்னாங்க?
பதினஞ்சு சொல்லியிருக்கிறாங்க.
பதிமூணு பதினஞ்சு ஒரு நாளைக்குங்களா?
பதினஞ்சு.
இப்போ எடப்பாடி ஏரியானா அங்கே என்னென்ன மாதிரி தீவனங்கள்லாம் கொடுப்பீங்க?
ஐயோ, நார்மலாக இங்கே எப்படி பண்ணுறீங்களோ அதே தாங்க அங்கேயும்.
இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தாங்க.
கொண்டு இப்போ வாங்கிட்டு போகிறீங்க சந்தையில். சந்தையில் வாங்கும்போது எல்லா லட்சணமும் பார்த்து தெளிவாக வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமாங்க.
அங்கே கொண்டு போனோடனே உங்கள் ஏரியாவுக்கு உங்கள் கட்டுத்தரைக்கு செட் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
மினிமம் பத்து நாள் ஆயிருங்க.
மினிமம் பத்து நாள் ஆயிரும்.
பத்து நாள் ஆயிரும்.
அது மட்டும் பால் கறவை திறன் அவங்க சொன்ன அளவு வருங்களா, கம்மியாக வருமா?
கம்மியாக தான் வருங்க. கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான் வரும். ஏன்னா அந்த தண்ணி அந்த தீவனம் எல்லாமே செட் ஆகணும்.
அப்போ தீவனம்லாம் எடுத்துக்கிறது அந்த கட்டுத்தர பழகிற வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
சரி, ஓகே. இது வந்து இப்போ மணிகண்டன் கிட்ட வாங்கியிருக்கீங்க, எப்படி அவரை கான்டாக்ட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, ஏற்கனவே வாங்கியிருக்கேன். அவர்கிட்ட வாங்கியிருக்கேன்.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன். பழைய கஸ்டமர் தாங்க.
எத்தனை மாடுகள் வாங்கியிருப்பீங்க இது வரைக்கும் அவர்கிட்ட?
அவர்கிட்ட ஒரு மூணு வாங்கியிருக்கிறேங்க.
மூணு மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
மாடுகள் எப்படி இருக்குங்க குவாலிட்டி எல்லாம்?
குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க.
அவர் சொன்ன மாதிரி பால் அளவை கொடுக்குதா?
பால் வருது வருது வருதுங்க வருது.
பால் அளவெல்லாம் வருது. சரி, ஓகே. ஏற்கனவே மூணு மாடுகள் வாங்கியிருக்கேன்னு நீங்கள் அந்த மாடுகள் வாங்கும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? இப்போ மறுபடியும் வாங்க மாடு வாங்க வரும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்குறாரு?
அதே சேம் அப்படியே தாங்க இருக்குங்க. இப்போ வாங்கி கொடுத்த மாதிரி தான் இப்பயும் வண்டி கொடுக்குறேன்.
அதே மாதிரி தான்.
இப்போ
சரி சரிங்க. இது வந்து ம வாங்குறதுக்கு எத்தனை நேரம் உள்ள ரவுண்ட் அடிச்சிருப்பீங்க?
அதிகமாக சுற்றலைங்க, ஒரே ஒரு ரவுண்டு தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்தவொடனே எடுத்துட்டோம்.
ஒரே ஒரு ரவுண்டு தான் போனீங்க. சரிங்க. இப்போ வந்து பேசிக்காக இது வந்து உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டு வரும், என்ன ரேட்டுக்கு இது கம்மி பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காரு?
ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரதாங்க செய்யும். நம்ம ஏரியாவில் வாங்குறது இங்கே வாங்குறது கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன வரும்.
கண்ணு. சரி, ஓகே. இது உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டாருங்களா?
ஆ, வண்டி இருக்குங்க இருக்குங்க இருக்கு.
வண்டி இருக்குது. இது போக வந்து எத்தனை மாடுகள் வச்சுருப்பீங்க?
இப்போ ஒரு நாலு இருக்குங்க. இதோட அஞ்சாச்சு.
இதோட அஞ்சாச்சு. இப்போ அஞ்சு மாடுகள் எல்லாமே பால் மாடு தான்.
ஆ, பால் மாடு தான்.
இதுக்கு வந்து பால் வந்து ஃபேட் அதிகமாக கொடுக்குறதுக்கு என்னென்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும்?
கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை.
கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாமே கொடுக்கணும்.
பருத்தி கொட்டை
அதாவது பால் அதிகமாக கறக்கணும்னா அதிகமாக கொடுக்கணுங்களா, இல்லை நார்மலாக ஒரே அளவு தான் சரிவிதமாக கொடுப்பீங்களா?
இல்லை, ஒரே அளவு தான் கொடுப்போம். அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
அதிகமாக கொடுக்க மாட்டீங்க.
அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
அதிகமாக கொடுக்குறங்காட்டி என்ன ப்ராப்ளம் வரும்னா?
அதிகமாக கொடுத்தோம்னா உடம்புல மாட்டுக்கு சத்து இருக்காதுங்க. சத்து இருக்காது.
சத்து இருக்காது.
பால் கறக்கும், ஆனால் சத்து இருக்காது.
சரி சரிங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தெரியாமல் நிறைய பேர் மாடை வந்து கெடுத்து விட்டுருவாங்க, அதிகமாக கொடுத்து, எச்சா கொடுத்து, கம்மியாக கொடுத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் கேட்டுக்கிறோம். சரி, ஓகே. இதை கொண்டு போய் மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி நன்றிண்ணா நன்றி.